நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்னுயிரே.
என்ன சின்னத்தர, மாப்பிள்ளை வீட்டுல விருந்தெல்லாம் முடிஞ்சுட்டா? சரி எதுவும் வேணாம். இப்ப எதுக்கு இங்க வந்தியா? அது ஒண்ணும் இல்ல சின்னத்தர, என் நண்பனை பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டு, அதே உன்னை பார்த்து நாளா விசாரிச்சுட்டு போலாம்னு வந்தேன் பாத்துக்க. என்ன வீட்டை விட்டு தோத்திட்டானுங்கன்னு கேள்விப்பட்டேன். அதுக்கு காரணமே நீதானடா. என்ன சின்னத்தர சின்ன பிள்ளைத்தனமா பேசுத? அதே நம்ம ரெண்டு பேருக்கும் பேச்சுவார்த்தை இல்லையே, பிறவு எப்படி நான் ஒண்ணு மாட்டி விட முடியும்? அதான் கூடயே வச்சுக்கிட்டு திரியிறியே ஒத்துண்ணி மாதிரி. அவ பார்த்த வேலைதான் இது. நம்ம ஒரு பிளான் போட்டா மேல இருக்கவன் வேற பிளான் போடுதான்னு கவலையா இருக்குதோ? இப்போ உனக்கு என்ன வேணும்? சும்மாவே நான் டென்ஷனா இருக்கே பாத்துக்க. என்ன வேலையா வந்தையோ அதை சொல்லிட்டு கிளம்பு. என்ன அங்கிள், நாங்களே உங்களை வீட்டை விட்டு துரத்தி விட்டாவன்னு கவலையா வந்திருக்கோம் பாத்துக்கங்க. நீங்க என்னடான்னா இப்படி பேசுறியா? போதும் நிறுத்துங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியாது. பிள்ளைய கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுதீங்களோ? ஏன்டா இப்படி பேசுத? இங்க என்ன இருந்தாலும் நம்ம உயிர் நண்பர்களாச்சே. சோப்பா முடியல. என்னடா வேணும்? அது ஒண்ணும் இல்லை சின்னத்தர, செல்வா வாலிக்கணும்னா நம்ம ரெண்டு பேரும் கூட்டு சேரணும். நேத்து பிறந்த பையன் உன் பெத்த பொண்ணு முன்னாடியே உன்னை அசிங்கப்படுத்தல. சரிடா, அதுக்கு இப்ப என்ன பண்ணணுங்க? அந்த குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு பிளான போடுவான். அதுக்கு தான் ராணி இருக்காளே. இப்ப நம்ம பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். என்ன? கல்யாணம் தான். என்னடா சொல்லுத? பொறு பொறு, ஃபர்ஸ்ட் மலருக்கும் சக்திக்கும் கல்யாணத்தை முடிச்சு வைப்போம். கல்யாணமா? ஒரு காலமும் இந்த மலரு சம்மதிக்க மாட்டா, கேட்டியா? அது உன்னோட பொறுப்பு. உன் பொண்ண நீ தான் சம்மதிக்க வைக்கணும். ஐயோ, எனக்கும் மலருக்கும் கல்யாணம். என்ன அது? அது வந்து நான் அவ எப்படி நான் சொன்னா கேப்பா? இப்ப இருக்கிற கோவத்துல நீ என்ன சொன்னாலும் அவ கேப்பா.
ஏங்க இவனுங்களா?
என்ன டீ? என்னம்மா சோனியா, நல்லா இருக்கியா?
ஆளு மூஞ்சியும் பாரு. என் பொண்ணு வாழ்க்கை கெடுத்ததும் இல்லாம நல்லா விசாரிக்காம நல்லா.
அது அது வந்து அவளுக்கு உள்ள வேலை இருக்கும் பாத்தியா? அவளை பத்தி தான் தெரியுமே, எப்பவும் அப்படித்தேன். அதெல்லாம் நீ கண்டுக்கிறாத. விடுப்பா, என் தங்கச்சி தானே, கோவமா இருக்காளோ என்னமோ. அங்கிள், மலர் எங்க இருக்கா? அவ மேலதான் இருந்தா. நான் போய் பாத்துக்கிறதே. பாத்தியா சின்னத்துற, என் சந்தோஷமாயிட்டான்னு. மேல போனதானே தெரியும், அவளுக்கு கிழிக்க போறா. நீ போப்பா போ. மலர், என்ன பக்கத்துல வந்தாலே கத்துவா, இம்புட்டு அமைதலா இருக்கா?
என்ன வேணும்? இல்லை, இப்போ என்ன வேணும்னு கேட்கேன்.
ஏய், இங்கிட்டு திரும்புடி, உன்னை பாக்குறதுக்கு தானே வந்திருக்கேன்.
அது அது அம்மா தேடுவாங்க. நான் கீழே போகிறேன்.
நான் தான் அப்பவே சொன்னேன்ல டி, இந்த சிவா பையன் ரவுடி பையன் பாத்துக்க. அந்த சிவா பையில நம்பாத நம்பாதன்னு சொன்னேன்ல. இப்ப பாத்தியா, பூ போல இருக்க வேண்டிய கன்னத்துல அடிச்சிருக்கான்.
அது அது வந்து
நீ ஒன்னும் சொல்ல வேணாம், எனக்கு எல்லாம் தெரியும் டி. நீனா எனக்கு உசுறு கேட்டியா? உன் மேல என் உசுரையே வச்சிருக்கேன் பாத்துக்க. நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ அந்த பக்கம் திரும்பியே நிக்கைய. என்னை பாரு டி, அந்த சிவா பையனெல்லாம் நம்பாத பாத்துக்க, ரவுடி பையனுங்க.
அவன் ரவுடி பையனா நீ யாருடா? பெருசாக பேச வந்துட்டான். ஐயோ, இவன் பக்கத்தில் நிற்க கூட எனக்கு கடுப்பாக இருக்குது.
உன்கிட்ட நிறைய பேசணும்னு வந்தேன் பாத்துக்க. ஆனா என்னன்னு தெரியல, உன்னை பார்த்ததும் பேச்சு வரமாட்டேங்கி. உன் அழகுல அப்படியே மயங்கி போய் நிக்கேன் பாத்துக்க.
போதும்டா,
என்னடி நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ எதுவும் சொல்லவே மாட்டேங்க.
எனக்கு தூக்கம் வருது.
மலர், என்னை கோவத்தை கிளப்பிடாத சொல்லிட்டேன். உன்னை பார்க்கத்தான் நான் வந்தேன், என்னென்னமோ பேசணும்னு வந்தேன் பாத்துக்க. நீ என்னமோ தூக்கம் வருதுன்னு சொல்லுத.
இது என்ன வம்பா போச்சுது? எனக்கு தூக்கம் வருது.
ஐயோ, அப்படி பார்க்காத டி, உன் கண்ணு இருக்கே கண்ணு.
போதும் நிறுத்துங்க. இப்படியெல்லாம் பேசாதையே சொல்லிட்டேன்.
அட கோவத்தை பாரு, நிஜமா தாண்டி சொல்லுதேன். உன் கண்ணு இருக்கே கண்ணு, அப்படியே திராட்சை போல மாதிரி இருக்குது.
முட்டுவிடும் விருப்பத்தையே கட்டி வச்சு தடுப்பது போல் சுற்றியுள்ள தடைகள் எனக்கு நடுவில் நிற்குதையா.
ஓ, இங்கே தான் இருக்கியோ? இடிதடி பையன். ஆ தம்பி, நல்ல வேளை என்னை பெத்த தாய் வந்துட்டா. இந்த பயபுலே இன்னும் ஓடச்சிருவாள்ல.
ஆ சொல்லுங்க ஆண்டி.
அது ஒன்றும் இல்லை சக்தி, கீழே உங்களை கூப்பிட்டாவ, அதே வந்தேன் பார்த்துக்கங்க.
அப்படியா?
ஏதோ முக்கியமானது பேசணுமா.
ஆ ஓகே ஆண்டி, நான் போறேன். ஓய், I love you.
அம்மாடி, நல்ல வேளை வந்திய. இல்லைன்னா என் காதில் ரத்தமே வந்திருக்கும் கேட்டீங்களா? வாயை மூடுட்டி. இப்போ எதுக்கு என்ன திட்டுதியா? பொண்ணா பிறந்தா கொஞ்சமாவது பொறுமை வேணும் கேட்டியா? இப்போ என்னாச்சுது? எம்புட்டு தூரம் சொன்னேன், அமைதலாரு அமைதலாருன்னு கேட்டியாடி? கீழே உனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுதாவ, போ. அம்மா என்ன சொல்லுதிய? அதான் டீ இப்போ வந்துட்டு போனானே சோடாப்புட்டி, அவனே மாப்பிள்ளையாக்கும். உன் அப்பையும் பேசிக்கிட்டு இருக்காவ. என்னம்மா சொல்லுதிய? யாரை கேட்டு முடிவு பண்ணிதாவ? எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை, போய் உங்க புருஷன்கிட்ட சொல்லுங்க. அப்போவே சொன்னேன் கேட்டியாடி? இப்போவும் ஒன்றும் குறைஞ்சு போகலை. உன் மாமியா கிட்ட போய் மன்னிப்பு கேளு. அந்த சிவா பிள்ளைய மாதிரி ஒரு மாப்பிள்ளை உனக்கு கிடைக்காது டி. உன் மேலே உசுரே வச்சிருக்காங்க. அது நான் ஏன் போகணும்? அதானே பார்த்தேன். அதெல்லாம் நான் போக முடியாது. அவையே தானே தேவையில்லாமல் பழி போட்டாவ. அப்போ நான் ஏன் போய் மன்னிப்பு கேட்கணும்? அதெல்லாம் என்னால் முடியாது. எனக்கு தூக்கம் வருது கேட்டீங்களா? நான் போகிறேன்.
இவன் ஏன் பிடி கொடுத்தே பேச மாட்டேங்க? மலர் இப்படியெல்லாம் பேச மாட்டாளே. இல்லை, இதுக்கு பின்னாலே என்னமோ இருக்குது. இந்த பையபுள்ள எதையோ மறைக்குது, அது மட்டும் தெரியுது. நாளைக்கு மார்க்கெட்டுக்கு போகும்போது சிவா தம்பியை பார்த்து சொல்லிட வேண்டியதே. எனக்கு என்னமோ இது மட்டும் படலை. நல்லா தெரியுது இந்த பயபுள்ள மறைக்குது. அப்படி என்ன நடந்திருக்கும்? ஐயோ.
சுக்கி.
என்னங்க, ஏதாவது வேணுமா? சாப்பிட ஏதாவது தரட்டுமா?
அது இல்லை வேணாம். சுக்கி, உனக்கு எதுவும் வருத்தமா இல்லையே?
எதுக்குங்க இங்க நான் வருத்தப்படுற மாதிரி என்ன நடந்து போச்சுது? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
உன் கூட நான் நிற்க வேண்டிய நேரத்துல நிக்கல. உனக்கு ஒரு கஷ்டம்னு வர்றப்ப உனக்கு பக்க பலமா நான் இல்லை. நான் உனக்கு எந்த விதத்துலயும் பொருத்தமானவே இல்லட்டி.
அப்படி சொல்லாதீங்க, என்னால் தாங்கிக்கிடவே முடியாது. எனக்கு ஒரு நல்ல குடும்பமும் கொடுத்து மகாராணி போல வாழ வைக்கிய. இதுக்கு மேலே எனக்கு என்னங்க வேணும்? எனக்கு நீங்கள் மட்டும் போதும்.
இல்லட்டி சுக்கி, நேத்து அவ.
விடுங்க, அதை பற்றியே ஏன் நினச்சிட்டு இருக்கியா? அவ என் ஃப்ரெண்டு தானே. எனக்கு உங்களை அவ பேசிட்டாளேன்னு தான் கோவம், மற்றபடி எனக்கு ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் அதையே நினச்சி மனசு போட்டு குழப்பிக்காதீங்க, சரியா? ஆமாம் சாரி, எங்கே கிளம்பிட்டியா?
அப்படியே பேச்ச மாத்தாத, சரியா?
அக்கா.
ஐயோ இவளா?
ஏன் இப்போ என்னை விட்டு தள்ளி போனாவ? அது வந்து சாரி. இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இதே இங்கே என்ன பண்ணுறான்? என்ன ராணி? அது ஒன்றும் இல்லைக்கா, அத்தைகிட்ட கேட்டேன் நீங்கள் இங்கே இருக்கேன்னு சொன்னாவ, அதான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாமேன்னு வந்தேன் பார்த்துக்கங்க. அதான் அவங்க இருக்காங்கல்ல. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராணி, சும்மா பேசிட்டு தான் இருந்தோம் பார்த்துக்க. இருந்தாலும் டிஸ்டர்ப் பண்ணிட்டனோ, சாரிக்கா.
அதான் அவ ஒன்றும் இல்லைன்னு சொல்லுதால்ல, வேற என்ன?
அது ஒன்றும் இல்லை.
நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன குரங்கு, அவகிட்ட இவனுக்கு என்ன பேச்சு?
காதுல விழல, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொன்னேன்.
ஆ சரி.
என் கூட வா.
என்ன இப்படி கூப்பிடுதான்? ஏங்க?
என்ன டீ சும்மா புழு புழுன்னுக்கிட்டு?
இம்புட்டு நேரம் நல்லா தானடா இருந்த, இப்போ என்ன ஆச்சுது?
ஏ ராணி வா. சாரி டி, என்ன மன்னிச்சிரு.
இந்த பயபுள்ளைக்கு என்ன ஆச்சுதுன்னே தெரியல, இப்படி படுத்துதானே. வர வர இவக போக்கு மட்டுப்படலையே.
அருதையா தன்னால கஷ்டத்தை மட்டும் தூக்கி சுமக்கும் கண்ணியவதா சின்ன மகதா உத்தமிரத்தினந்தா இங்கே.